வணக்கம்.
வணக்கம். டீ குடிச்சு பார்த்துறாங்க, நல்லா இருக்குது.
வணக்கம். என்ன நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஹோட்டல் இருக்கா? யாழ்ப்பாண மக்களை நம்பி இந்த யாழ் மனை என்ற பேரில் திறந்துருக்கீங்க. இந்த பேர் உங்களுக்கு எப்படி ஐடியா வந்தது, யாழ் மனை என்ற திறக்கணும்? என்ன ஸ்பெஷல் அப்படி வித்தியாசமாக? அல்லது இப்போ நீங்கள் ஒரு கொழும்புலாம் இந்த மாதிரி ஐட்டம்லாம் நீங்கள் எடுக்கலாம், ஆனால் இது யாழ்ப்பாணத்தில் வந்து வந்து எடுக்கலாம்னு சொன்னால் இந்த மாதிரி ஐட்டம் இங்கே இருக்குது அப்படி?
நீங்கள் ஒரு தடவை வந்து யாழ்மனையை ட்ரை பண்ணி பாருங்கள். அங்கே புஃபே செட்டப், அதாவது மண்பானையில் சாப்பாடு கொடுக்குற மாதிரி குளிர்மையாக ஃப்ரெஷ்ஷாக உடனுக்குடன் செஞ்சு கொடுக்குற மாதிரி பொருட்கள் கிடைக்குது.
ஈகிள்ஸ் வந்து செய்து கொண்டிருக்கிறேன். அதில் ஒரு இன்னொரு பரிமாணமாக தான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஹலோ வணக்கம் வியூவர்ஸ், நான் உங்கள் Thulasikan. நாங்கள் இந்த வீடியோட எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி சொன்னால், அதாவது ஆனப்பந்தி சந்தின்னு சொல்லியிருந்தோம். இந்த ஆனப்பந்தி சந்தி இது வந்து நாவலர் ரோட் வந்து க்ளோஸ் ஆகுது. இது வந்து பெரிய பருத்தித்துறை ரோட், பருத்தித்துறை பிரதான வீதி. இதில் வந்து இந்த நாவலர் ரோட் வந்து க்ளோஸ் ஆகிற இந்த சந்தியில் வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னால், புதுசாக ஒரு சாப்பாடு கடை எடுத்து வந்திருக்கிறோம். அதாவது என்ன மாதிரி சாப்பாடுன்றதை நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம். ஆனால் இதில் வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து இது காஃபி ஷாப்பாயும் இருக்குது. தென் அங்கே ஒரு பில்டிங்கில் வந்து சாப்பாடும் குடிக்கணும். நாங்கள் அந்த இடத்த வந்து உள்ளே போயிட்டு பார்ப்போம். ஹலோ வணக்கம் வியூவர்ஸ், நான் உங்கள் Thulasikan. நான் ஏற்கனவே முதல் இந்த இடத்தை பற்றி சொல்லிட்டேன். அதாவது பருத்தித்துறை வீதியில் வந்து இந்த நாவல் ரோடு சந்திக்கிற அந்த சந்தியில் இந்த நான் சொன்ன இந்த யாழ் மனை என்ற ஒரு ஹோட்டல் வந்து திறந்திருக்கிறோம். இது ஒரு சாப்பாடு கடைன்னு வச்சுக்கொள்வோம். சாப்பாடு கடை, ஹோட்டல், restaurant இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் வச்சுக்கொள்ளுங்க. சரி, இங்கே என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, இங்கால வந்து ஒரு புஃபே செட்டப்பில் சாப்பாடு வச்சிருக்கணும். அதே மாதிரி இங்கால சைடில் வந்து ஒரு காஃபி ஷாப் ஒன்று இருக்குது. ஸோ ரெண்டும் சேர்ந்த மாதிரி தான் இந்த யாழ் மனை வந்து அமைஞ்சிருக்கு. பொதுவாக வந்து நாங்கள் இந்தியாவில் வந்து என்ன சொல்லுவோம், மனைன்னு சொன்னால் நிலம் என்ற ஒரு பொருளை வந்து வச்சுருக்கோம். ஸோ இவங்க வந்து யாழ்ப்பாணத்தை பிரதிபலிக்கிற முகமாகவும், யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மனைன்றது வீடுன்ற ஒரு பார்வையில் தான் பார்க்கப்படுகின்றது. ஸோ இங்கே வந்து என்ன சார், ஜால் மனைன்னு சொல்லி யாழ்ப்பாணத்தை பிரதிபலிக்கின்ற ஒரு கடையாக வந்து இந்த restaurant வந்து இருக்குது. சரி, மேலதிக விவரங்களையும் மேலதிகமாக இங்கே என்னென்ன இருக்கின்ற விஷயங்களையும் வந்து நாங்கள் உள்ளே போயிட்டு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே என்ன மாதிரி சாப்பாடு பிரியர்கள் யாராவது இருக்கணும்னு சொல்லி சொன்னால், இல்லை நல்ல சாப்பாடு யாழ்ப்பாணத்தை பிரதிபலிக்கிற நல்ல சாப்பாடு சாப்பிடணும்னு சொல்லி சொன்னால் இங்கே வரலாம். ஸோ நான் இங்கே என்னென்ன டிஷ்ஷஸ் இருக்குன்னு சொல்லி உள்ளே போயிட்டு தான் பார்க்கணும். ஸோ அதை பார்க்கலாம் வாங்க. பார்க்கவே வந்து என்ன சொல்கிறது, இந்த பனைமரம் உள்ளே வந்து எல்லாம் வந்து ஒரு பாலி, இந்தோனேசியா சைடில் பாலியை போன்ற இடங்களை போய் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இயற்கையாகவே வந்தால் அந்த restaurant வந்து அமைக்கப்பட்டிருக்கும். ஸோ அது மாதிரி இங்கேயும் வந்து ஒரு இயற்கையை பிரதிபலிப்பாக கொண்டு நிறைய விஷயம் இருக்குது. ஒரு மண்பானையாக இருக்கட்டும், ஒரு பாரம்பரியத்தை கொண்டு ஆட்டுக்கள், அம்மிக்கல் அந்த மாதிரி விஷயங்களாக இருக்கட்டும், இந்த பனைமட்டையாக இருக்கட்டும். ஸோ இந்த வியூ எல்லாம் வந்து ஒரு பாரம்பரியத்தையும் ஒரு யாழ்ப்பாணத்தின் ஒரு பிரதிபலிப்பையும் கொண்டதாக இருக்குது. ஸோ ஜால்மனைக்குள்ளே வந்து பாருங்கள், ஜால்மனையில் என்னென்ன சாப்பாடு இருக்குது, என்ன மாதிரி இருக்குன்றது வந்து உள்ளே போய் பார்த்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் வந்து முடிவு செய்யுங்க. கண்டிப்பாக ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த சாப்பாடுகளை. யூஸ் பண்ண இந்த கலரை பாருங்கள், பார்க்கவே செம்மையாக இருக்குது. இதெல்லாம் நான் வந்து பாலி சைடில் பார்த்தோம்னா அந்த மூங்கிலால் வேலை செய்திருப்பாங்க, பனைமட்டையால் வேலை செய்திருப்பாங்க. அங்கே பார்த்ததுக்கு பிறகு இங்கே பார்த்துருக்கேன். பட் ஃபுல்லாகவே இந்த கலர்ஸை மென்ஷன் பண்ணி இங்கே செய்கிற மாதிரி நான் வந்து சீரியஸாக நான் பெருசாக போய் நான் பார்த்ததில்லை. பக்கா லுக்கில் இருக்குது. காத்தோட்டமாக வந்து இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஃபுல் ஓப்பனில் விட்டுருக்காங்க. சூஸ் பண்ண கலர்ஸை பாருங்கள். இந்த சிமெண்ட்டாக இருக்கட்டும், இந்த பூச்சாடிகளில் இருந்து இங்கே சூஸ் பண்ண எல்லா கலர்ஸையும் பாருங்கள், பயங்கர லுக்காக இருக்குது. பார்க்கவே வந்து செம்மையாக லுக்காக அழகாக செஞ்சுருக்காங்க. நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த என்வாயன்மெண்ட் எப்படி இருக்குது, இங்கே இருக்க சாப்பாடு முறைகள் எப்படி இருக்குது, இந்த மண் பானைகள், நான் சொன்ன மாதிரி இந்த அம்மி, உரல், உலக்க சகலதும் ஜூஸ் இங்கே வச்சுருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வந்துட்டு இப்போ நிறைய விஷயம் பயன்படுத்துகிற குறைஞ்சிட்டோம். எங்கேயாவது அம்மா அப்பா தாத்தா பாட்டியோட இருக்கிறவங்க வந்து வேணுமெண்டா இப்போ இதில் வந்து ஜூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்கே வந்து இப்போ இந்த மாடர்ன் வேர்ல்டில் ஒரு மாடர்னாக எல்லாரும் வந்து வாழ்ந்து கொண்டிருக்க இப்போ வந்து நிறைய விஷயங்கள் வந்து தெரியாமல் இருக்குது, பாவிக்கப்படாமல் இருக்குது. மிக்சி வந்துட்டு, கிரைண்டர் வந்துட்டு, மில் வந்துட்டு. ஸோ நாங்கள் எல்லாம் வெளியில் போய் திரித்து இது பண்ணதால் எங்களுக்கு வந்து என்னென்ன விஷயங்கள் என்னத்துக்காண்டி பயன்படுத்தப்படுகின்றதுன்றது தெரியாமல் இருக்குது. பார்க்கவே ஒரு என்ன சொல்ல விண்டேஜ் ஸ்டைலுன்னு சொல்லுவாங்க. ஒரு பழமையான ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுற மாதிரி ஒரு வந்து ஒரு லுக்கை ஒரு டாக்கை வந்து பயங்கரமாக வந்து ஒரு ஃபீல் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு விஷயமா இது வந்து இங்கே செய்திருக்காங்க நம்புறேன். முக்கியமான எல்லா விஷயமும் வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. ஜால்மனை என்ற இந்த யாழ்ப்பாணத்தை பிரதிபலிக்கக்கூடிய மாதிரி இந்த இயற்கையாகவும் ஒரு அழகாகவும் வடிவாகவும் இது இருக்குது. ஸோ மக்களாகி நீங்கள் வந்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், இந்த என்வாயன்மெண்ட்டை ஃபீல் பண்ணி பாருங்கள், இது எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் வந்து மறக்காமல் இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் இப்போ அடுத்து பார்க்க போகிறது இதில் சொன்ன ஜால் மனை பார்த்துட்டோம். அது ஜால் கஃபே. ஸோ ஜால் மனைன்ற இந்த கஃபே எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம்.
இன்னும் கொஞ்சம் சவுண்ட் ஆகாதீங்கண்ணா. வணக்கம்.
வணக்கம்.
ஓ, என்ன மாதிரி இந்த காஃபி ஷாப் எப்படி இருக்குது? இந்த என்வாயன்மெண்ட், இந்த சுற்றி வேறு பார்க்க உங்களுக்கு என்ன மாதிரி ஃபீல் ஆகுது?
நல்லா இருக்கு. இது நல்ல ரோயிங், மற்றது டிஃப்ரெண்டாக இருக்கு, ஒரு நேச்சராக.
சரி இருக்குது. சரி, காஃபி இதெல்லாம் குடிச்சிங்களா, சாப்பிட்டீங்களா?
ஓ, நான் நல்லா குடித்தேன், நல்லா.
ஓகே, என்ன மாதிரி இருக்குது?
ஓகே, ஃப்ரீ.
எல்லாம் ஓகே. ப்ரைஸுகள் என்ன மாதிரி?
ப்ரைஸ் எல்லாம் ஓகே, ரீசனபிள், ஓகே, நல்லா இருக்கு.
எல்லாம் ஓகே தான் இருக்குது. சரி, இப்போ நீங்கள் டெய்லி வருவீங்களா?
ஓ, டெய்லி வேறு தான்.
சரி, நன்றி.
ஓகே.
அக்கா வணக்கம்.
வணக்கம்.
என்ன மாதிரி காஃபி ஷாப் எல்லாம் அப்படி இருக்குது?
நல்லா இருக்குது. ஒரு நேச்சுரல் என்விரான்மெண்ட் மாதிரி டிசைன் பண்ணியிருக்கீங்க.
நல்லா ஃபீல் இருக்குண்ணே.
ஓ, நல்ல
ஓகே, இந்த டீ காஃபி இந்த சாண்ட்விச் இதெல்லாம் என்ன மாதிரி இருக்குது?
டீ குடிச்சு பார்த்துறாங்க, நல்லா இருக்குது. நல்ல ஒரு புத்துணர்ச்சியை தர மாதிரி இருக்குது. ஸ்ட்ரெஸ்ஸுகளை குறைக்கிற மாதிரி இருக்குது.
ஓகே, உங்களுக்கு எப்படி இந்த கடை தெரியும்?
இது எங்களோட ஆஃபீஸ் பக்கத்துல இருக்குது.
பக்கத்தில் இருக்கா?
அப்போ
ஓகே, தென் வேறு யார் சொல்ல போகிறீங்களா? இந்த காஃபி ஷாப்பை பற்றி உங்களுக்கு வேறு என்ன ஃபீல் ஆகுது? இந்த காஃபி எப்படி இருக்குது? ஸோ இந்த என்வாயன்மெண்ட் என்ன மாதிரி ஃபீல் ஆகுது?
நல்லா இருக்குது. ஃபுல்லி ஏர் கண்டிஷனோட இருக்கிறபடியா இப்போ நாங்கள் ஏதாவது ஒரு சின்ன டிஸ்கஷனோ ஏதாவது ஒரு சின்ன ஒரு மீட்டிங் அப்படி அதுகள் கூட இங்கே கண்டக்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஒர்க் பண்ணுறாக்கள் ஒரு யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் கூட அவை அது குரூப்பாக சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணணும், ஒர்க் பண்ணணுமெண்டா அதுக்கேற்ற மாதிரியான இடமா தான் இருக்குது. ஸ்பேஸ் இருக்குது நல்ல. ஓகே, நீங்கள் ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஒரு டீயையும் என்ஜாய் பண்ணிக்கொண்டு ஒரு ஒரு டிஸ்கஷன் ஒன்று செய்யக்கூடிய இடமா தான் இது இருக்குது.
இது மாதிரி காஃபி ஷாப் இங்கே யாழ்ப்பாணத்தில் பார்த்துருக்கீங்களா? இல்லை இதான் உங்களுக்கு இந்த மாதிரி என்வாயன்மெண்ட் வந்து இது புதுசு, எனக்கு ஃபீல் ஆகுது புதுசாக, நான் எப்படி பார்த்ததில்லை. ஸோ நீங்கள் இது மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? இல்லை அவுட் ஆஃப் சிட்டியில் அல்லது
ஸ்டார்ட் பண்ணுறாங்க இப்போ எல்லாரும் கொஞ்சம் நேச்சுரல் என்விரான்மெண்டோட சேர்ந்த மாதிரி எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆனால் அதை தொடர்ந்து கண்டினியூ பண்ணுறதுல தான் இருக்குது. என்ன இப்போ ஸ்டார்ட் பண்ணின வேகத்திலேயே சிலது அப்படியே அப்புறம் அடுத்தடுத்த நாள் போனால் காணாமல் போகிற சந்தர்ப்பமும் இருக்குது. ஆனால் இது அப்படி இருக்கான்னு நினைக்கிறேன். இது வந்து வேறு வேறு இடங்களையும் இவங்களோட பிரான்ச் இருக்கிற மாதிரி தான் தோணுது. அப்படின்னு சொன்னால் இது ஒரு இவ தொடர்ந்து அந்த இதே குவாலிட்டியோட இவ மெயின்டைன் பண்ணிச்சுன்னு சொன்னால் கட்டாயம் நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்குமென்று சொல்றாங்க.
இங்கே பக்கத்தில் ஒரு சாப்பாடு கடை இருக்குது, அதுவும் உங்கள் கடையா இல்லை இந்த மாதிரி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஜால்மனை ஜால் கொப்பைன்னு ரெண்டு இருக்குது, ட்ரை பண்ணி பார்க்கல.
ஓ இருக்குது. நான் இன்னும் அங்கே போகல, ட்ரை பண்ணி பார்க்கல.
ஓகே, நன்றி அண்ணா.
ஓகே.
வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
என்ன மாதிரி கடை ஓப்பனிங் இன்றைக்கு முதலாவது நாள் எப்படி இருக்குது?
ஆமாண்ணா, ஓகே, நினச்ச மாதிரி இல்லை, பட் இனி போக போக நல்ல மாதிரி வரும்.
நல்ல மாதிரி வரும். ஓகே, வந்து வாழ்த்துக்கள். என்ன மாதிரி உங்களோட மெனு என்ன மாதிரி இருக்குது?
Thank you. மெனு வந்துன்னா இது வந்து கஃபேயில் கூல் கஃபே. இங்கே வந்துட்டு ஹாட்டாகவும் இருக்குது, கூலாகவும் இருக்குது. இங்கே வந்துட்டு மொஜிட்டோ ஐட்டங்கள் வந்து மில்க் ஷேக், ஐஸ்கிரீம் ஐட்டங்கள் வந்து ஃப்ரெஷ் ஜூஸ்லேருந்து சோடிஸ் ஐட்டம் வரைக்கும் எடுக்கலாம். எல்லாம் வந்து ஒரு சீப்பான ப்ரைஸில் நீங்கள் எடுக்கலாம்.
ஸோ என்ன ஸ்பெஷல் அப்படி வித்தியாசமாக, அல்லது இப்போ நீங்கள் ஒரு கொழும்புலாம் இந்த மாதிரி ஐட்டம்லாம் நீங்கள் எடுக்கலாம், ஆனால் இது யாழ்ப்பாணத்தில் வந்து எடுக்கலாம்னு சொன்னால் என்ன மாதிரி ஐட்டம் இங்கே இருக்குது?
யா,
அப்படி
jaffna வில் வந்துட்டோன்னா இப்போ வந்துட்டு இங்கே கேப்புச்சினோ, அமெரிக்கனோ, எக்ஸ்ப்ரெஸோ இதெல்லாம் வந்து கொழும்பு ஐட்டங்கள் தான். அங்கே தான் குள்ள பார்க்கலாம்.
கொழும்பு கூட பாய் இங்கே கொஞ்சம் குறைவு தான்.
இங்கே குறைவு. இப்போ இங்கே அதெல்லாம் நீங்கள் வந்தீங்கன்னா நார்மலாக அதே டேஸ்ட்டில் குவாலிட்டியாக குடிக்கலாம்.
ஓகே, சரி பண்ணுறீங்க. ஓகே
பட் மொஜிட்டோ ஐட்டங்கள் வந்துட்டு கொஞ்சம் பர்ஃபெக்டாக அதே மாதிரி இருக்கும். கொஞ்சம் அளவான சீப்பான ப்ரைஸ் தான். நீங்கள் அதை வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓகே, பெட்டராக இருக்கும்.
ஓகே. ஸோ வேறு என்ன சொல்ல வர்றீங்க வியூவர்ஸுக்கு?
வேறு என்ன, நீங்கள் ஒரு தடவை வந்து ஜால்மனையை ட்ரை பண்ணி பாருங்கள். அங்கே புஃபே செட்டப், அதாவது மண்பானையில் சாப்பாடு கொடுக்குற மாதிரி குளிர்மையாக ஃப்ரெஷ்ஷாக உடனுக்குடன் செஞ்சு கொடுக்குற மாதிரி பொருட்கள் கிடைக்குது. அதே நேரம் இங்கால வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி கூலாகவும் ஹாட்டாகவுமான பொருட்கள் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். அப்படியும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸு அவங்கள ஒருத்தருக்கும் சப்போர்ட் பண்ணி பேசுனீங்கன்னு சொன்னால் இந்த இடத்த வந்து மூவ்மெண்ட் பண்ணி என்ன இடத்துக்கு வெளியால் காட்டலாம் நீங்கள்.
நன்றி. என்னன்னு சொன்னால் புதுசாக திறந்த ஒரு கடை இன்றைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணினோம். ஸோ நாங்கள் வந்து ஒரு ஃப்ரெண்டோட கேள்விப்பட்டு தான் நாங்கள் வந்தாங்க. ஸோ அது மாதிரி நீங்களும் என்ன செய்யணும்னு சொன்னால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இப்படி ஒரு இது இருக்காம். ஸோ நீங்கள் ஃபோன்லேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் அப்படி ஒன்று இருக்காம். உங்களோட ஃபேமிலியோ ரிலேட்டிவ்ஸோ ஃப்ரெண்ட்ஸோ யாராவது இங்கே இருந்தாங்கன்னு சொன்னால் இந்த கடைக்கு வந்து நீங்கள் ஒரு ஊக்குவிக்கும் முகமாக என்ன யாழ்ப்பாணத்தை ரெப்ரசன்டேட்டர் அவங்க வந்து பிரதிபலித்து இந்த இது வந்து செய்கிறாங்க. ஸோ நீங்கள் அவங்களுக்கு வந்து நிறைய பேர் வர்றாங்க, ஜூஸ் குடிக்கிறாங்க, கொஞ்சம் நல்ல கமெண்ட்ஸ் வந்து இருக்குது. ஸோ வீடியோஸில் வேறு வைக்க போகிறாங்க, நல்ல கமெண்ட்ஸ் இருக்குது. ஸோ வாழ்த்துக்கள்.
யா,
தென் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி அண்ணா. நாங்கள் இனி அங்கே போய் பார்த்துட்டு வரோம்.
நன்றி. Yeah, okay, thank you.
நன்றி, பாய். Okay, இப்போ நான் வந்து காஃபி ஷாப் பார்த்துட்டோம். அந்த காஃபி ஷாப்பில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி சொன்னால், ரெண்டு மூணு பேர் வெக்கப்படுறாங்க கதைக்கு. என்னென்னு சொன்னால் அவங்க வந்து இந்த பக்கத்தில் இருக்க ஆஃபீஸ் ஆக்கள் அவங்க கொஞ்சம் இது பண்ணுறாங்க. ரெண்டாலுமே நாங்கள் இந்த விஷயத்தை வந்து ஒரு க்ளீனாக சொல்லத்தானே வேணும். உள்ளே வந்து அவங்கள குழப்பக்கூடாதுன்றக்காண்டி வெளியில் வந்து கதைக்கிறோம். சார், அந்த காஃபி ஷாப் எப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னால் ஒரு பயங்கர ஒரு லவ் ஃபீல், அதாவது ஒரு லவ்வர்ஸ் வந்து கதையக்கூடிய மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்லியாக டேக் சும்மா என்ன சொல்ல ஹாப்பியாக ஒரு மூமெண்ட்டை ஒரு பிக்சரை டேக் பண்ணக்கூடிய மாதிரியோ அந்த மாதிரி ஒரு ஒரு பயங்கர ஒரு ஃபீலாக இருந்துச்சு எனக்கு உள்ளுக்கு இருக்க. நான் சும்மா வீடியோ எடுக்கிறதால நான் என்னென்னு சொன்னால் ஓவராக வந்து அதுக்கு ரெண்டு கதைக்க வந்து அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும் என்ன. அதனால் வந்து நான் அதை பற்றின விஷயங்களை வந்து உள்ள ரெண்டு கதைக்கையில் அந்த உள்ளே இருக்க ஃபீல் வந்து உண்மையாகவே நல்லா இருக்குது. ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு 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 கிளாரிட்டியாக ஒரு ஒரு விஷயங்களை திங்க் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு அமைதியான அந்த இதை பார்க்குறதுக்கு வந்து அந்த லைட்ஸாக இருக்கட்டும், அந்த அந்த இது இருக்கட்டும், அந்த சூழ்நிலை, அங்கே இருக்க பிக்களாக இருக்கட்டும், அங்கே இருக்க படங்கள், இந்த ரோயிங்ஸாக இருக்கட்டும், எல்லாம் வந்து என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால் ஒரு ஒரு பயங்கரமான ஒரு கூலிங்கான ஒரு மூமெண்ட்டை வந்து அந்த நாங்கள் ஒர்க் ப்ரெஷர் ஒன்றும் இல்லாமல் கூலாக ஏதாவது சிந்திக்கிறதுக்கோ கதைக்கிறதுக்கு ஒரு அமைதியான இடம் மாதிரி அந்த அந்த சூழ்நிலை வந்து பயங்கரமாக இருக்குது. ஸோ நீங்கள் அதையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அந்த காஃபி வந்து உண்மையாகவே நல்லா இருக்குது. சாண்ட்விச் இருக்குது. நீங்கள் சும்மா ஜஸ்ட் ஒரு மார்னிங்கில் ஒரு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கோ இல்லைன்னு சொன்னால் நீங்கள் உங்களை வந்து ப்ரெஷர் டென்ஷனில் வந்து குறைக்கிறதுக்கோ ஒரு சும்மா சில் பண்ணக்கூடிய இடமே வந்து அது வந்து செமையாக இருக்குது. அது வணக்கம்.
வணக்கம்.
என்ன நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஹோட்டல் இருக்கா? யாழ்ப்பாண மக்களை நம்பி இந்த ஜால்மனை என்ற பேரில் திறந்துருக்கீங்க. இந்த பேர் உங்களுக்கு எப்படி ஐடியா வந்தது ஜால்மனை என்று திறக்கணும்?
இந்த பேரண்டதை விட்டு இது வந்து ஒரு நீண்ட காலத்தின் ஒரு பிரதிபலன்னு சொல்லலாம். லாங் இதே ஃபீல்டான் இருக்கிறேன். ஸோ இதுக்கு முன்ன வர வர இதுகள் செய்து இப்போ ஈகிள்ஸ் வந்து செய்து கொண்டிருக்கிறேன். அதில் ஒரு இன்னொரு பரிமாணமாக தான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்துட்டா கொஞ்சம் டோட்டல் வந்து டிஃப்ரெண்ட் கான்செப்ட். ஸோ இதை வந்து பியூராக வந்துட்டா எங்களுக்கு என்ன அந்த எல்லா இடத்துலையும் இருக்குது ஜெஃப்னான்றது. இப்போ எங்கட மெயினாக வந்து இப்போ ஈகிள்ஸில் எடுத்துக்கொண்டாலும் jaffna ஸ்டைல்ன்ற இது வந்து எல்லா ஃபங்க்ஷன் மெனுவிலையும் போகும். அது பியூர் jaffna ஸ்டைல்ன்றது.
ஓகே,
ஸோ அதுக்கான மக்கள்கிட்ட என்ன சொல்கிறது கேள்வி கூட இருக்குது. ஸோ தனியாக கொண்டு போகணுமென்றது ஒரு இது. ஸோ அதுக்குரிய சந்தர்ப்பத்தை பார்த்தோன்னது. ஸோ இப்போ தான் அமைஞ்சு வந்துருக்கு. இன்னும் சில விஷயங்கள் இதில் ஆட் பண்ண கிடக்கு.
இந்த ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு எப்படி தோணுது? இந்த மாதிரி விஷயத்தை கொண்டு வந்தால் நாங்கள் ஸ்டார்ட் பண்ண மாட்டோம்.
இது வந்து ஐடியான்றது வந்து இது ஒரு கூட்டு முயற்சி. தனி எனக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்கணுமென்றது எனக்கு ஒரு கான்செப்ட். ஸோ இந்த ஃப்ரெண்டு இதுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் டீம் இருக்குது. ஸோ அவங்கள்ட்ட வந்து ஒரு ஆள் வந்து சஞ்சயன்னு சொல்லி கன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ அவங்க என்ன சொல்கிறது, இப்போ எல்லாம் வந்து யங்ஸ்டர்ஸ். ஸோ க்ரியேட்டிவ் ஐடியா கன்னடங்களுக்கு போவாங்க. அப்போ அவங்களுக்கும் சேம் கன்சர்ன் இருக்குது, என்ன மாதிரி வரணும்னு சொல்லி. ஸோ எல்லாட்ட அவுட்புட் சேமில் வந்து ஆர்கிடெக்ட் இருக்கிற நிரூபணம்னு சொல்லி. ஸோ அவற்ற ஐடியாஸ். ஸோ முழு பேர்ட்ட ஐடியாஸும் சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சின்னு சொல்லலாம். ஸோ அது தனியாக நாங்கள் ஒன்று என்ன சொல்கிறதுக்கு இல்லை, எல்லாட்ட இதுவும் சேர்ந்து உழைப்புன்ற ஒரு பிரதிபலன் தான் இந்த அவுட்புட். ஸோ இதில் இன்னும் கன விஷயம் இருக்குது. நாங்களுக்கு நேர காலங்கள் வந்து இதாக வரையில் பிரேக் ஆகி போகன்ற ஒரு காரணத்தால் இது பண்ணுறோம். ஸோ இன்னும் கொஞ்சம் பேர்கள் செய்ய கிடக்கு.
சரி, மற்றது வந்து என்னென்னு சொன்னால், நான் கேட்க வேண்டிய விஷயம் வந்து அந்த சாப்பாடு இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணுறது உங்களுக்கு எப்படி இருக்கும்?
மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம். பட் எனக்கு நான் ஒரு விஷயம் வந்து என்னென்னு சொன்னால், நான் என்ன விஷயத்தையும் பார்க்க, நான் அந்த இடத்துல போனாலும் நான் ஒரு புஃபேக்கு போனேன்னா நான் என்னதை எதிர்பார்ப்பேன் இருக்குது. இப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா புஃபேல வந்து ஃபுட்டு போட்டிருக்கேன். ஸோ எனக்கு அது தவிர நான் எங்கே போனாலும் புட்டு இருந்தால் புட்டு போயிடுவேன். ஸோ என்ன மாதிரி கொஞ்சம் டீம் தெரியும்.
ஓகே, ஆ சரி,
ஸோ எனக்கு வந்து அப்படி ஒரு விஷயம் இருக்குது. நல்ல லஞ்ச் டைமில் ரைட் ஓகே என்னது ஃபுட்டுன்றது ஒரு எங்களோட இன்றியமையாத ஒரு விஷயம். ஸோ நாங்கள் ஆரம்பத்தில் புட்டு ஹட்டுன்னு சொல்லி போடுறதுக்கு நாங்கள் ஃப்ரெண்டும் வலிக்கிட்டாங்க. வலிக்கிட்டு அதாவது 2016 17 இருக்கும் நினைக்கிறேன். ஸோ அது வந்து தவிர்க்க முடியாத காரணங்களால் தள்ளு போய் போய் அப்படி இது பண்ணது. ஸோ அப்படியே ட்ராக் ஆகி வந்தால் இப்போ இந்த கன்செப்ட் என்னன்னா இது கொஞ்சம் கஷ்டம் தான், கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம். பட் இந்த ப்ரைஸில் வச்சுக்கிறது எனக்கு கஷ்டம். ஸோ இது வந்து நீ என்ன சொல்கிறது, எங்களோட மக்கள் தான் இருக்குது இந்த சப்போர்ட் என்ன மாதிரின்றதை போகிறது. ஏன்னா இது வந்து இப்போ கண்டினியூ பண்ணி இது பண்ணி கொண்டு இருக்குமென்னு சொல்லி சொன்னால் நாங்கள் டேர்ன் ஓவர் ஆள் வந்து குவான்டிட்டி வைஸில் வந்து ஓடுமென்னு சொன்னால் நாங்கள் இதை பேலன்ஸ் பண்ணி அப்படியே மெயின்டைன் பண்ணலாம்.
மெயின்டைன் பண்ண
அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் எங்களால் மெயின்டைன் பண்ணலாம் போகும். ஸோ அப்படி தான் பிரச்சனை. எங்களுக்கும் பெரிய பேக்கப் இல்லாத இல்லை தானே.
ஆ
நாங்களும் ஒரு பாஞ்சு வந்து வந்துருக்கோம், தட்டி தட்டி கொளுத்துவாங்க, தட்டி கொளுத்துவாங்க, அப்படி கணக்கே இருக்குது.
ஆ சார். மற்றது வந்து இந்த ஓப்பனிங் டைம் என்ன மாதிரி?
ஸோ
ஓப்பன் எந்த டைம் ஓப்பன் பண்ணுறீங்க, எந்த டைம் க்ளோஸ் பண்ணுறீங்க?
டைம் வந்து
அந்த காஃபி ஷாப் இருக்குது, என்ன மாதிரி டைம் மேனேஜ் பண்ணுறீங்க?
10 to 10 தான் கன்செப்ட் வந்து.
காஃபி எல்லாம் சேர்த்து.
10 மணிக்கு morning 10 to evening 10 night 10 மட்டும் போகும். ஸோ இல்லை இது வந்து புஃபே கன்செப்ட்னு சொன்ன புள்ளி புஃபேன்ற கன்செப்டால் வந்து இதை நாங்கள் 10க்கு ஓப்பன் சொன்னாலும் வந்து நார்மலாக அவங்க 11க்கு பிறகு தான் புஃபே வந்து ஸ்டார்ட் ஆகும், ஓப்பன் ஆகும் டைனிங். ஸோ அது மட்டும் வந்து வேறு எடுக்கலாம், இல்லை காஃபி எடுத்துலாம். ஸோ அந்த டைமை ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ நான் டைமை இது 11 சொல்லி டிவைட் பண்ணாமல் ரெண்டு ரெண்டு வச்சிருக்கிறோம். ஃப்யூச்சரில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் கொண்டாட ஐடியா இருக்குது. ஸோ அது என்ன மாதிரி இந்த ஃபோக்கஸிங்கை பொறுத்து இருக்குது. சேம் கன்செப்ட் இதை வந்து இப்போ சைனீஸ் இதுகள் வந்துட்டு அங்கே மற்ற ஈகிள்ஸ் இருக்குது. ஸோ அதை வந்து அங்கே ரூட் பண்ணிக்கொள்வோம், மிச்ச இதெல்லாம் அதால் போகும்.
ஓகே,
ஸோ இது பியோ இதுக்கண்ட ஒரு தனி இதில் ஸ்பேஸ் இருக்குது, நாங்கள் வேறு ஆட் பண்ணலாம். பட் இதை இதுக்கண்டே தனியாக கொண்டு வேண்டாம். இப்போ எங்கேயோ இருந்து இப்போ கிளம்புலேருந்து வாரவங்கள இருக்கட்டும், இல்லை பொருளேருந்து வாரவங்களா பியோ jaffna சைலண்டதுக்கு அது தெரியும்.
அதான் சார்.
அப்போ இங்கே இருந்து இப்போ கோயம்புத்தூர் சைடுக்கு போவாங்க. அப்புறம் கொத்து ரெண்டு ரெண்டு விஷயத்துக்கு இங்கே இருந்து போவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் அடித்தா நடுவே சொல்லுவாங்க, அங்கே இருந்து அங்கே போய் கொண்டு போகிறோம் நிப் பண்ணுவாங்க. ஸோ அந்த அதான் விஷயம். ஸோ பெரிய மாட மாளிகை இதுகள்ன்ட்டு சொல்லி இது பண்ணி இல்லை, பட் சிம்பிளாக வந்து இருக்குது. என்ன சொல்லுவாங்க, அந்த கன்செப்ட் மாதிரி நம்மளாம் கீழே எவ்வளோ விஷயம் ஒழிச்சு இருக்குது. ஸோ அவ்வளோ விஷயம் வெளியில் பெறணும். அப்படி எல்லா இடம் வரைக்கும் டெவலப்மெண்ட் இருக்கும்.
அது மாதிரி எனக்கு இன்னொரு விஷயம்னு சொன்னால், இந்த என்னென்ன வசதி இருக்குது, நீங்கள் இந்த என்னென்ன வசதியும் செய்திருக்கீங்க? பார்க்கிங் அந்த மாதிரி.
இல்லை பார்க்கிங் இருக்குது. அது இதுக்கு வந்து கஃபேயை பொறுத்தவரை கஃபேக்கு வந்து புலி வந்து இப்போ ஐடி பீப்புளை பேஸ் பண்ணி தான் மெயின் இது பண்ணுன்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸில் மெயின் டீம் ஆகல் இருக்கிறாங்க, எல்லாம் வந்து ஐடியில் இருக்கிறாங்க. ஈவன் நான் சொன்ன தஞ்சயன் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் சொன்னேன்.
ம் ஓகே
ஸோ அவர் வந்து ஐடி சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அவர். ஸோ அவங்களுக்கு அந்த என்ன சொல்கிறது, இப்போ சேம் கன்சர்ன். இப்போ அவங்க வந்து இருந்த ஒரு பீஸ்ஃபுல்லோட ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்காது.
ஓகே
ஸோ அந்த ஒரு மெயின் கன்சர்னை வச்சோன்னா அந்த கன்செப்டே இது பண்ணது. ஸோ அதால் வந்து அதில் வந்து ஃப்ரீ வைஃபை ஆஃபர் பண்ணுறோம். Then again வந்து இப்போ இதில் இன்னொன்று வந்து இப்போ டைமில் ஒர்க் அவுட் பண்ணோம்னு சொன்னால், இப்போ தமிழில் சொல்ல போனால் கூப்பன் சிஸ்டம் மாதிரி ஆஃபர் சிஸ்டங்கள் கொண்டு வரோம்னு சொன்னால் எங்களோட மற்ற மற்ற இதுகளுக்குள்ள வந்து ஆஃபர்ஸை யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஸோ வெரி மற்றது சேம் இதில் வந்து நாங்கள் முன்னுக்கு அவங்கள்ட்ட ரெண்டு ஆஃபீஸும் முன்னுக்கு இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃபீஸும் இருக்குது, மற்றது ஆர்கிடெக்ட் ஆஃபீஸும் இருக்குது. ஸோ கம்ப்ளீட் அவங்க நம்ம இந்த நீங்கள் ஸ்ட்ரக்சர் பார்த்துருப்பீங்க, வீடியோஸ்லையும் பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் ஃபுல் இது வந்து அவங்களாம் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு இது மல்டி இப்போ ஒரு குரூப் ஈவெண்ட் மாதிரி தான் சொன்னால் இப்போ இதில் அதுவும் சேர்ந்து ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இந்த கன்சர்ட் எத்தனையோ பேர் இப்போயே கால் பண்ணி என்ன மாதிரி செய்தது, யார் ஸ்ட்ரக்சர் பண்ணது, என்ன இதுன்னு சொல்லி. ஸோ உங்கள் கிட்ட வீடு ஒன்று செய்தது செய்தவங்களும் அந்த வீட்டை பொறுத்தவரை அதன் இமேஜில் வந்தோன்னா அதுவும் இதானுச்சு. அப்படி வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான். நல்ல டீம் உண்டு. ஸோ மாடர்னாக செய்கிறாங்க. ஸோ ஃபுல்லாக வந்து வெளியிலேருந்து எக்யூப்மெண்ட்ஸ் கொண்டு வந்து செய்யணும். ஸோ கஸ்டமருக்கு கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக போகுது, நல்ல அவுட்புட்டும் பெறுது. ஸோ மற்றது கூட வந்து எக்கோ ஃப்ரெண்ட்லியாக பேஸ் பண்ணுறாங்க, அப்படி போகுது. ஸோ நாங்களும் அதான் பேஸ் பண்ணி நாங்களும் போகிறோம். இப்போ இது எக்ஸிஸ்டிங் பில்டிங் வந்து இதை அப்படியே சேஞ்ச் ஆஃப் யூஸ்லாம் எடுக்கிறோம். இதை நாங்கள் அதான் செய்திருக்கிறோம். அதில் வந்து நாங்கள் வேறு ஒன்றும் நாங்கள் ஆட் பண்ணி செய்யலை, இருந்ததில் ஒன்றும் புதுசாக கட்டே இல்லை, அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி டெம்பரரி ஸ்ட்ரக்சர்லாம் போட்டுருக்குறோம். ஸோ குறைய இது நான் கூட போட்டு நாங்கள் இது பண்ணுறதுல ஒன்றும் இல்லை. பட் அந்த அளவுக்கு செய்து அந்த மக்கள் அதை எதிர்பார்க்கறதும் இல்லை.
என்ன மாதிரி இப்போ அதே மாதிரி இப்போ மக்களை பற்றி சொன்னால் நீங்கள் ஃபஸ்ட் டே ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுறீங்க, உங்களோட கஸ்டமர்ஸ் என்ன மாதிரி உங்களுக்கு திருப்தியாக இருக்கா, இல்லை இதை டெவலப் பண்ணணும்னு தோணுதா?
திருப்திகரமாக இருக்குது. இல்லை நான் நார்மலாக எதிர்பார்த்தது நான் வேறு ஒன்றும் இண்டிவிஜுவலாக வந்து நான் இப்போ எனக்கு அது நான் ஈகிள்ஸுக்கும் அப்படி தான் நான் செய்தது இல்லை. பட் ஃப்ரெண்ட்ஸ் தான் இல்லை ஓப்பனாக செய்யணுமென்றதெல்லாம் நார்மலாக ஒரு இது ஒன்றா ஓப்பனாக இது சோசியல் மீடியாவில் போட்டுனாங்க. பட் எதிர்பார்த்த மாதிரிக்கு நோன் பீப்புள் சொன்னால் வந்ததுக்குள்ளே வந்து ஒரு எண்ணி விரல் விட்டு எண்ணலாம், மிச்சம் எல்லாரும் எனக்கு கரண்ட் தெரியல.
ஓகே, சரியா? ஓகே
ஸோ ஒர்க்கிங் கஸ்டமர்ஸ் எத்தனை பேர் நேற்று முதல் நாளும் வந்து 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 போனாங்க. நாங்கள் நாளைக்குன்னு சொன்னோம்.
ஓகே,
ஒரு சந்தோஷமாக இருக்குது அதை இது பண்ணிக்க. பிஸ்னஸ் அண்ட விஷயம் இல்லை, இது வந்து ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான், ஒரு பவர் அப் உண்டு. ஸோ எங்களுக்கும் அதை வரைக்கும் இன்னும் செய்யணுமன்ற எண்ணம் பெறும், செய்யணும். எங்களுக்கு என்ன சொன்னால் நாங்களும் கணக்காக பிரச்சனை இருக்குது, கணத்தை ஃபேஸ் பண்ணி தான் பாரோம், ஒன்றை பேலன்ஸ் பண்ணி. இப்போ எனக்கு கேன்டீன் இருக்குது. ஸோ கேன்டீன் வந்தேன்னு சொன்னால் அது வந்து இப்போ ப்ராஃபிட் பேஸில் வந்து செய்கிறான்ட்டு இல்லை, அது ஒரு சர்வீஸ் ஓரியன்டேஷன் மாதிரி இப்படியும் செய்யலாம்னு செய்கிறேன். ஸோ 2-3 கேன்டீன்ஸ் இருக்குது. ஸோ அப்போ அவங்களையும் வச்சு எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுறேன்னு சொல்கிறது பெரிய ஒரு கஷ்டம். இருந்தாலும் இழுத்து பிடிச்சி ஏதோ ஒன்று பண்ணி பண்ணி இழுத்து பிடிச்சி ஓடுறது, கடவுள் இல்லை நம்பி ஓடுறது ரைட், எல்லாம் ஒரு நாளைக்கு மாறுமாட்டு. ஸோ இது ஒரு மேக்ஸிமம் ஒரு நம்பிக்கையான ஒரு இதாக தான் பார்த்தேன். கடைசி நேரம் ரைட் ஓகே இதாவது கை கொடுக்குமான்னு சொல்லி என்றால் தனியாக ஒன்றை வச்சு ஓடுறேன்னு சொன்னால் செய்யலாம். மல்டியாக வேறைக்க எங்களுக்கு என்ன செய்யணும் சாதிக்கணும்ன்ற ஒரு விஷயம் இருக்கேக்க எப்படி தானே இப்போ எங்களுக்கு வேறு பேக்கப் உங்களுக்கு வெளிநாட்டில் வைக்கணும் வைக்கணும்னு சொல்லி பேக்கப் என்று சொல்லி செய்கிறது இகழ்வு வேறு.
கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்கும்.
மற்றபடி இப்போ நாங்களாவே எழும்பி தவண்டு ஓடுறன்றது வந்து சரியான கஷ்டம் சொன்னால் இப்பத்தியை பொறுத்தவரை பிடிச்சி இழுத்து இழுத்து விடுவோம் நிற்பாங்க. ஸோ அதால பிரச்சனை.
ஆ சரி,
இப்போ எங்களுக்கு இப்போ மற்றாக்களை இப்போ எங்களோட கம்ப்யூட்டர் அந்த கேட்டகரி வந்து கம்ப்யூட்டராக வந்தாருன்னா பிரச்சனை இல்லை.
வந்து பிரச்சனை இல்லை.
பிஸ்னஸாக ரைட் ஓகே. இது பிஸ்னஸை தாண்டி இல்லை இது ஒர்க் பண்ண அப்போ ஒன்றும் செய்யற ஒரு கட்டம் மட்டும் இருக்குது. ஸோ அதையும் தாண்டி வாரன்றது ஒரு சேலஞ்ச் இல்லை.
தாண்டி வரணும். என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி நன்றி.